போதையின் பாதையில் போகாதீர்கள். இங்க பாருங்க, போதை. ஒரு அந்த பெண்மனுடைய முகத்தை காட்ட விரும்பலை. ஃபுல் போதை. காலையிலே 8 மணி, ஃபுல் போதை. திருச்சி சாலை இது, தேசிய நெடுஞ்சாலை இது. இங்க பாருங்க, போதையின் பாதையில் போகாதீங்களா அப்பா, கேட்டுங்க. திராவிட மாடலில் இது வருது. ஃபுல் போதைங்க. காலையிலே ஒரு பெண், எங்கே பாருங்க, இங்க பாருங்க, ஃபுல் போதை. போதையின் பாதையில் போகாதீர்கள். திருச்சி தேசிய நெடுஞ்சாலை இது. இங்க பாருங்க, காலக்கொடுமை. காமராஜர் பல பள்ளிக்கூடங்களை நிறுவி படிக்க வச்சார் மக்களை. என்னத்த சொல்ல, திராவிட மாடலில் வருது இது. எவ்வளோ தைரியமாக திருச்சி சாலையில், ஒரு நெடுஞ்சாலையில் எப்படி போகிறாங்க பாருங்க. கால கொடுமை.